Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு. என்னடா, என்ன ஆச்சு? பயத்தோடு ஓடி வந்த அபியின் முகத்தை பார்த்து பதட்டமாக கேட்டான் ஆதி. அண்ணா, வினோ தஞ்சாவூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கா. அதுதான் தெரியுமே. அவ சென்னை பஸ் ஏறி இருக்கேன் அப்படின்னு சொன்னா. சரின்னு கோலியனூருக்கு டிக்கெட் வாங்க சொல்லிட்டு அவளை பிக்கப் பண்ணுறதுக்கு நம்ம டிரைவரை கார் எடுத்துக்கிட்டு போய் சொல்ல இருந்தேன். சரி, அதுக்கு என்ன? கெடிலம் கிட்ட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. மெக்கானிக் அனுப்பி சரி பண்ண சொல்லு. அங்கேயே ஒரு மெக்கானிக் ஷெட்ல ஆள் வச்சு பார்க்க சொல்லியிருக்காரு டிரைவர். பெரிய பிரச்சனை போல, இப்போதைக்கு சரியாகாது. வண்டியை டோப் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு வரணும். என்ன பண்ணுறது இப்போ? கிரி சித்தப்பாவோட காரை அனுப்பிவிடு. அதெல்லாம் வேலையில் ஃபுல் என்கேஜ்டாக இருக்கு. வேற என்று ஆதி ஆரம்பிக்கும் போதே, அண்ணா இப்போதைக்கும் எந்த காரும் ஃப்ரீ இல்லை. வேற ஏதாச்சும் டாக்ஸி விழுப்புரத்துலேருந்து அனுப்புனா அவள் பத்திரகாளி ஆகிடுவா. நான் போகலான்னாலும் இங்கேருந்து நான் கிளம்பி போகிறதுக்குள்ள அவள் வந்து இறங்கிடுவா. பண்ருட்டி கிட்ட வந்துட்டாளாம். நான் செத்த இன்னைக்கு என்றான் அழாத குறையாக. என்ன பண்ருட்டி என்றவாறே வந்தான் தருண். அது ஒன்றும் இல்லடா தம்பி, இன்னைக்கு உன் மச்சான் கொத்து பரோட்டா ஆக போறான், அதை பார்த்து என்ஜாய் பண்ணு என்று சொல்லி சிரித்தான் நிதிஷ். அத்தான் விளையாடாதீங்க ப்ளீஸ், ஏதாச்சும் வழி சொல்லுங்க என்று விழி பிதுங்கி நின்றான் அபி. ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட தெளிவாக சொல்லு அபி என்றான் தருண். எங்க வித்யா சித்தி பொண்ணு தஞ்சாவூர் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கா. இரு இரு, வித்யா சித்தி யாரு? டேய் அதுதான் இப்போ முக்கியமா? ஏதோ ஒரு சித்தி விட, அவனே பயத்தில் இருக்கான், இந்த டீட்டெயில் எல்லாம் தேவையா என்றான் அவன் கூடவே வந்த உதயா. சிரித்த ஆதி, அவங்க எங்க அம்மாவோட தங்கச்சி என்றான். ஓ ஓகே என்று விட்டு you continue என்றான் அபியிடம். அவன் பிரச்சனையை கூறினான். அவ்வளவுதானே, இதுக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, வருண் இப்போதான் கிளம்பிட்டு இருக்கான், அவன் கூட்டிட்டு வந்துடுவான். அவன் கூறியதும் பெரியதாக ஒரு மூச்சை இழுத்து விட்டு அபி தெய்வமே என்று இரு கையை தலைக்கு மேல் கூப்பி கும்பிட்டான். என்னை காப்பாத்திட்டீங்க என்று விட்டு அவசரமாக வருணை அழைத்து விவரம் தெரிவித்தான். அவனும் வினோதினியை அழைத்து வர சரி என்று ஒப்புக்கொள்ள அவள் என்னை வருணுக்கு அனுப்பி வைத்தான் அபி. வேதா, மித்ரா, அஸ்விதா, அன்விதா நால்வரும் அமர்ந்திருக்க அவர்கள் எதிரில் நின்றிருந்தாள் நந்திதா. அப்பொழுது நவநீதன் ஜூஸ் கிளாஸோடு உள்ளே நுழைய வாய்ப்பொத்தி சிரித்தாள் அன்விதா. அஸ்வியோ அவனை முறைத்தாள். அதை கவனிக்காமல் அன்விதா சிரித்ததை மட்டும் பார்த்தவன், என்ன குட்டிமா சிரிக்கிற என்று கேட்டுக்கொண்டே அஸ்வியின் அருகில் சென்று அமர்ந்தான். பாப்பா இந்தா ஜூஸ் குடி என்று அவள் கையில் திணிக்க இன்னும் அதிகமாக சிரித்தாள் அன்விதா.
ஐயோ சித்தப்பா, அத்தான் இப்படி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கடுப்பாகி தான் அக்கா அவரை துரத்தி விட்டா, இப்போ நீங்களா என்றாள். ஓ என்றவன் அஸ்வியின் முகம் பார்க்க அவள் இன்னும் முறைத்து கொண்டுதான் இருந்தாள். பாப்பா கொஞ்சமா குடிடா என்றான் மெல்லிய குரலில். சித்தப்பா, இது என்ன வயிறா இல்லை கண்டெய்னரா? லைனா உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தா என்ன ஆகுறது? என் செல்லம் இல்லை, கொஞ்சமா குடி. நீ மோர் குடிச்சு ஒன் ஹவர் மேலே ஆச்சுன்னு நிதிஷ் சொன்னான், அதனால தான் கொண்டு வந்தேன். அவனை என்னதான் பண்றது? தலையில் கை வைத்து கொண்டாள் அஸ்விதா. ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லி மீண்டும் சிரித்தாள் அன்விதா. அதுவும் சரிதான் என்று அஸ்விதாவும் சிரித்தாள். அவளை கெஞ்சி கொஞ்சி ஜூஸை குடிக்க வைத்தான் நவநீதன். அப்போதுதான் நந்திதாவை கவனித்தவன், யார் இந்த பொண்ணு என்றான். அப்பாடா சித்தி, சித்தப்பாவை இவ இன்னும் கல கரெக்ட் பண்ணல போல. தன் அருகில் அமர்ந்திருந்த வேதாவின் தோளில் கை போட்டவாறு கிண்டலாக கூறினாள் அன்விதா. மித்ரா சிரித்து விட்டாள். தன் துப்பட்டாவின் முனையை முறுக்கிக் கொண்டே அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள் நந்திதா ஸ்ரீ. அட பில்டப் போதும், யாருன்னு சொல்லுங்கப்பா என்றான் நவநீதன். ம், உங்க ஃப்ரெண்டுக்கு வரப்போற மருமக என்றாள் வேதா. திகைப்பாக அவளை பார்த்தான். என்ன பார்த்தா என்ன அர்த்தம்? அவளை பாருங்க, இவ பேர் என்ன தெரியுமா? நந்திதா ஸ்ரீ. இப்போ சொல்லுங்க, பிரியாக்கா இவளை எப்படி கூப்பிட முடியும்? அவங்க தான் மாமாவை பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்களே. ஆமா, அதனால தான் நாங்க இவளை ரிஜெக்ட் பண்ண போறோம் என்றாள் அன்விதா. இல்லை இல்லை, அதுக்கு தான் ஆன்ட்டி என்ன ஸ்ரீன்னு கூப்பிடுவாங்க. ஆவென வாயை பிளந்த அதன் மேல் கையை வைத்து எல்லோரும் அதிர்ச்சியாக அவளை பார்த்தனர். அடிப்பாவி, அப்போ உன் மாமியாரையும் கரெக்ட் பண்ணிட்டியா என்றாள் அஸ்விதா. அப்படியெல்லாம் இல்லக்கா என்றாள் மெல்லிய குரலில். என்னது அக்காவா? முகம் சுளித்தாள் அன்விதா. எங்க வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், ஒழுங்கா உறவு முறை கூட தெரியலன்னா எப்படி இங்க வந்து குப்பை கொட்டுவ? அதனால நீ ரிஜெக்டட். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இப்போ நீங்க ஓகே சொன்னீங்கன்னா உங்களை உடனே அண்ணின்னு கூப்பிடுவேன் என்றாள் பட்டென்று. உரக்க சிரித்தான் நவநீதன். எதுக்கு மாமா சிரிக்கிறீங்க என்றாள் மித்ரா. இல்லம்மா, பல வருஷமா மனசுக்குள்ளேயே காதலை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த புருஷன் பொண்டாட்டிக்கு வந்து வாய்க்க போற மருமகளை பத்தியா இத்தனை பேர் இருந்தும் எவ்வளவு தைரியமா பயப்படாம பேசுறா, அதை நினைச்சு சிரிச்சேன். சித்தப்பா போதும், அடக்கி வாசிங்க என்றாள் அஸ்விதா அவன் காதோரத்தில். அப்போதுதான் அவன் திரும்பி பார்க்க வேதாவும் அன்விதாவும் அவனை பலமாக முறைத்து கொண்டு இருந்தனர். ஆஹா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் பேச்சை மாற்றும் பொருட்டு நந்திதாவிடம் கேட்டான். உனக்கு பிரியாவை எப்படி தெரியும்? ஒரு தடவை பல்வலி வந்தப்போ அவங்க கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஏய் உண்மையை சொல்லு, உண்மையான பல்வலி தானா என்றாள் அன்விதா. தன் கையை நீட்டி ஒரு உள்ளங்கையின் மேல் மற்றொன்றை வைத்து தட்டி பிராமிஸ் என்றாள். உன்னை பார்த்தா உண்மை பேசுறவ மாதிரியே தெரியலையே என்றாள் அன்விதா கண்கள் சுருக்கி. இங்க பாருமா, நீ ஒன்றுக்கு பத்து தடவை வேணும்னாலும் யோசிச்சுக்கோ, இது ரொம்ப கஷ்டம், உன்னால சமாளிக்க முடியுமா? ஏன்னா இவ தான் உன்னோட நாத்தனார் என்றான் நவநீதன் அன்விதாவை காட்டி.
அப்போ மற்ற மூணு பேரு என்றாள் நந்திதா ஸ்ரீ சட்டென்று. அவள் கேள்வியில் ஒரு நொடி எல்லோருமே திகைத்தனர். அப்பொழுது கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த பிரியா அவளை கண்டு, ஹேய் ஸ்ரீ, இங்கென்ன பண்ற என்றாள். வேதாவிடம் வந்தவள், ஏய் நகரடி என்று விட்டு நவநீதனுக்கும் வேதாவிற்கும் நடுவில் அமர்ந்தாள். வா வா, உன் மருமகளை தான் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றான் நவநீதன். என்னது என்றாள் பிரியா சட்டென்று பூத்த கோபத்தோடு. யாரு என்றாள் கண்கள் சுருக்கி. தோ இவதான் அபிய லவ் பண்றா போட்டு கொடுத்தாள் அன்விதா. சட்டென்று எழுந்தவள், அப்படியே ஓங்கி ஒன்று வச்ச என்ன தெரியும், என்ன வயசாகுது அதுக்குள்ள லவ்வா என்று அவளை அதட்ட நவநீதன் பிரியாவை கேவலமான பார்வை ஒன்றை பார்த்தான். அவன் பார்ப்பது தெரிந்தும் அதனை தவிர்த்து விட்டு, ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாரு, இப்படியெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்த உன் வீட்டில் சொல்லிடுவேன் என்று மிரட்டினாள் பிரியா. பிறகு எல்லோரையும் திரும்பி ஒரு பார்வை பார்த்து அதட்டினாள். அவளுக்கு தான் அறிவில்லை, உங்க யாருக்கும் அறிவில்லையா? முதல்ல எழுந்து போய் வேலையை பாருங்க. எல்லோரும் வாயை மூடிக்கொள்ள மீண்டும் நந்திதாவை பார்த்து, இன்னும் என்ன இங்க நிக்கிற, முதல்ல கிளம்பு என்று கதவை நோக்கி கையை நீட்டி மிரட்ட அவசரமாக அங்கிருந்து ஓடினாள் நந்திதா ஸ்ரீ. அவள் கதவை திறக்கவும் அபி உள்ளே வரவும் சரியாக இருக்க அவன் மேல் மோதி நின்றாள். அவளை கண்டவன் எரிச்சலாக கத்தினான். ஏய், இங்க என்ன பண்ற நீ? அது அது வந்து உன் அக்கா வர சொன்னாங்க என்றாள் தடுமாறிய குரலில். அவன் திரும்பி அன்விதாவை முறைத்தான். அபி, என்ன இது என்றாள் பிரியா கோபமாக. அம்மா என்று அவளையும் அதட்டியவன் நந்திதாவிடம் திரும்பினான். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காதன்னு. ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? இதை பாரு, எனக்கு இந்த கமிட்மெண்ட்ல எல்லாம் இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ நான் ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். நீயும் போய் நல்லா என்ஜாய் பண்ணு. ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு அப்போவும் என்னை லவ் பண்ணா அப்போ உங்கள் வீட்டில் சொல்லு, அவங்க வந்து எங்கள் வீட்டில் பேசட்டும். இப்போதைக்கு இடத்த காலி பண்ணு, சும்மா வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாத கோபமாக அவளிடம் கூறினான். அவள் அசையாமல் அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். இங்க பாரு, ஒழுங்கா ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்து ஒரு ஃப்ரெண்டா இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறதா இருந்தா கலந்துக்கோ, இல்லைன்னா கிளம்பி வீட்டுக்கு போய்கிட்டே இரு. நான் அவ்வளவு சொல்லியும் போய் எங்க அண்ணிக்கிட்ட சொல்லி வச்சிருக்கேல்ல என்றான் கடுப்பாக. ஐயோ அபி, நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை பதறினாள் அவள். நீ சொல்லலைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் என்று விட்டு அன்விதாவை பார்க்க, டேய் எதுக்குடா என்ன பார்க்குற, நான் யார்கிட்டையும் சொல்லலை என்றாள் அன்விதா அவசரமாக. அங்கிருந்த மற்றவர்களை அவன் பார்க்க, ஆ இதோ இங்க இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் சொன்னேன் என்றாள் சமாளித்து. அண்ணா அண்ணிக்கிட்ட எல்லாம் நான் சொல்லலை என்றாள். விடு அபி, மிருணாளினி தான் ஜூனியர் முல முரளியாச்சே, அவளே கண்டுபிடிச்சிருப்பா என்றாள் மித்ரா சிரித்து கொண்டே. நீ அவங்க கிட்ட போய் பேசுனியா என்றான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போனாங்க, அவங்க கூட நானும் போய் பேசினேன், அவ்வளவுதான் அபி என்றாள் தடைந்த குரலில். என்ன பேசின?
நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா அப்படின்னு சொன்னேன். அவளை தீயாக முறைத்தான் அபி. எதுக்கு என்ன முறைக்கிற? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கள அண்ணின்னு தானே கூப்பிடுவாங்க, நீ மட்டும் போய் அக்கான்னு கூப்பிட்டுட்டு வாண்டடா மாட்டிக்கிட்டு லீட் கொடுத்துட்டு வந்திருக்க. நீ மாட்டினதும் இல்லாமல் என்ன அவங்க கிட்ட திட்டு வாங்க வச்சிருக்க என்றான் சிறு சிறு வென்று. அவன் அருகில் எழுந்து வந்த மித்ரா, அபி விடுடா என்று அவனை அமைதிப்படுத்திவிட்டு நீ போமா என்றாள் அவளிடம். சித்தி, இப்படிதான் நானும் பொறுமையா மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேன்றா என்றான் கோபமாக. சாரி அபி, இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ சொன்ன மாதிரி நாலஞ்சு வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டில் சொல்லிக்கிறேன் என்று அமைதியாக சொல்லிவிட்டு செல்ல இவளை எந்த ரகத்தில் சேர்ப்பது என்று புரியாமல் எல்லோரும் பார்த்து கொண்டு இருந்தனர். அவள் சென்றதும் அவன் பிரியாவை பார்க்க அவள் இன்னும் அவனை முறைத்து கொண்டுதான் இருந்தாள். அம்மா என்னம்மா என்றான் முகத்தை சுருக்கி. உனக்கும் நாலு அடி வச்சேன்னா தெரியும்டா என்றாள் கோபமாக. அம்மா நான் என்ன பண்ணேன்? முதல்ல அவ அப்படி பேசும்போதே அவளை பிடிக்கலன்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கலாம் இல்ல? பதில் சொல்ல முடியாமல் நின்றான் அபி. சிரித்தாள் மித்ரா. அக்கா விடுங்க, அதுதான் பிள்ளை நாலஞ்சு வருஷம் கழிச்சு உங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவகிட்ட இன்டைரக்டா சொல்லி அனுப்பியிருக்கான் இல்ல, அந்த பொண்ணை பார்த்தா புத்திசாலி மாதிரி தான் இருக்கு, புரிஞ்சுக்குவா என்றாள் மித்ரா. வேதா அன்விதா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அடப்பாவி, எவ்வளோ சாமர்த்தியமா நம்ம முன்னாடியே ப்ரப்போசலை முடிச்சிட்டான் என்றாள் அன்விதா. பிரியா அவனை முறைத்து கொண்டே நின்றிருக்க, சித்தி அண்ணன் என்னை கூப்பிட்டாரு என்று மித்ராவிடம் சொல்லிவிட்டு வேகமாக அவனும் அங்கிருந்து ஓடினான். அப்பா, எந்நேரமும் திக்கு திக்குனே வச்சிருக்காங்களே, இப்போதான் வினோ பிரச்சனையை முடிச்சிட்டு வந்தா உடனே அண்ணிக்கிட்ட திட்டு, அதை முடிச்சிட்டு வந்தா இவ வேற சோதிக்கிறா, விட்டா எல்லாருக்கும் மைக் செட் போட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவா போல. தன் தலையை சிலுப்பி பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். பிரியாவை இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொண்ட நவநீதன், விடுடி, எதுக்கு இப்போ இவ்வளவு டென்ஷன், நீயும் அண்ணனும் பண்ணாததையா இவங்க பண்ணிட்டாங்க என்றான் அவளை தன் தோளோடு அணைத்து. ஆமாக்கா விடுங்க, அவன்தான் தெளிவா சொல்றான் இல்ல, நாலஞ்சு வருஷம் போகட்டும், உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு அப்பவும் அவனை பிடிச்சிருந்தா பாத்துக்கலாம் மித்ரா சமாதானம் செய்தாள். இந்த வயசுல இவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சா எவ்வளவு கோபப்படுவாரு தெரியுமா? இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, உனக்கு தெரியாதாடி என்றாள் வேதாவிடம் ஆதங்கமாக. தெரியும்கா, என்னை விட யாருக்கு அதிகமா தெரியும் என்றாள் வேதா மெல்லிய குரலில். இத்தனை வருடங்கள் கழித்தும் அவள் குரலில் வலி பிரதிபலித்தது. சித்தி என்ன சித்தி என்றாள் அன்விதா. அவளை இடுப்போடு கட்டிக்கொண்டு அவள் தோளில் ஆதரவாக சாய்ந்தாள் வேதா. அக்கா உண்மையை சொல்லவா, அன்னைக்கு எனக்கும் நவநீதனுக்கும் இல்லாத மெச்சூரிட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு, விடுங்கக்கா பார்த்துக்கலாம் என்றாள் வேதா.
ஆமா சித்தி, அபி தெளிவாதான் இருக்கான் என்றாள் அஸ்விதாவும். எல்லோரும் மெல்ல பேசி பிரியாவை சமாதானம் செய்தார்கள். அவசரமாக கடையை மூடிக்கொண்டிருந்தான் வருண். வினோதினி பண்ருட்டியின் அருகில் வந்துவிட்டாள் என்று அபி தெரிவித்திருந்ததால் அவள் எண்ணுக்கு அழைத்தான். ஹலோ, யாரு? என் பேரு வருண். அபி சொன்னானா? ம், சொன்னான். சரி, பஸ் பண்ருட்டி ரீச் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பண்ருட்டியிலேயே இறங்கிடுங்க, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஹலோ சார், என்ன விளையாடுறீங்களா? நான் கோலியனூர் வரைக்கும் டிக்கெட் வாங்கியிருக்கேன் என்றாள் கோபமாக. அதனால என்னங்க, பரவாயில்ல, முன்னாடியே இறங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது எனக்கு தெரியாதா? நான் அதுக்கு சொல்லலை. பண்ருட்டியிலிருந்து கோலியனூர் போகிற டிக்கெட் சார்ஜ் வேஸ்ட்டாக போகுதில்ல? அவள் கேட்க பெரியதாக திகைத்தான் வருண். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.